ஏசாயா பத்தொன்பதாம் அதிகாரம் எகிப்தின் பாரம் இதோ கத்த தேகமான மேகத்தின் மேல் ஏறி எகிப்துக்கு வருவார் அப்பொழுது எகிப்தின் விக்கிரகங்கள் அவருக்கு முன்பாக குலுங்கும் எகிப்தின் இருதயம் தனக்குள்ளே கரைந்து போகும் சகோதரனோடே சகோதரனும் ஸ்நேகிதனோடே சினேகிதனும் பட்டணத்தோடே பட்டணமும் ராஜ்யத்தோடே ராஜ்யமும் யுத்தம் பண்ணும்படியாய் எகிப்தியரை எகிப்தியரோடே போர்க்கலக்க பண்ணுவேன் அதனால் எகிப்தியருடைய ஆவி அவர்களுக்குள் சோர்ந்து போகும் அவர்கள் ஆலோசனையை மூழ்கிப் போக பண்ணுவேன் அப்பொழுது விக்கிரகங்களையும் மந்திரவாதிகளையும் சன்னதக்காரர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேடுவார்கள் நான் எகிப்தியரை கடினமான அதிபதியின் கையில் ஒப்பிப்பேன் கடூரமான ராஜா அவர்களை ஆளுவான் என்று சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் அப்பொழுது கடலின் தண்ணீர்கள் குறைந்து நதியும் வற்றி வறண்டு போம் ஆறுகளை திருப்பி விடுவார்கள் அரணிப்பான அகழிகள் வெறுமையாகி வறண்டு போம் பொறுக்கையும் நாணலும் வாடும் நதியோரத்திலும் முகத்திலும் இருக்கிற மரமுள்ள செடிகளும் நதி அருகே விதைக்கப்பட்ட யாவும் உலர்ந்து போம் அது பறக்கடிக்கப்பட்டு இல்லாதே போம் மீன் பிடிக்கிறவர்கள் பெருமூச்சு விடுவார்கள் நதியிலே தூண்டில் போடுகிற யாவரும் துக்கிப்பார்கள் தண்ணீர்களின் மேல் வலிகளை வீசுகிறவர்கள் சனித்துப் போவார்கள் மெல்லிய சனலை பக்குவப்படுத்துகிறவர்களும் சல்லாக்களை நெய்கிறவர்களும் நாணுவார்கள் மீன் வளர்க்கிற குளங்களை கூலிக்கு அணை கட்டுகிற அனைவருடைய அணைக்கட்டுகளும் உடைந்து போம் சோவான் பட்டணத்தின் பிரபுக்களானவர்கள் மூடர்கள் பார்போனுடைய ஞானமுள் ஆலோசனைக்காரரின் ஆலோசனை மதியினமாயிற்று நான் ஞானிகளின் புத்திரன் நான் பூர்வ ராஜாக்களின் குமாரன் என்று பார்வானுடனே எப்படி சொல்லுகிறீர்கள் அவர்கள் எங்கே உன் ஞானிகள் எங்கே சேனைகளின் கர்த்தர் எகிப்தை குறித்து பண்ணின யோசனையை அவர்கள் உனக்கு தெரிவிக்கட்டும் அல்லது தாங்களே அறிந்து கொள்ளட்டும் சோவான் பிரபுக்கள் மூடரானார்கள் நோப்பின் பிரபுக்கள் மோசம் போனார்கள் எகிப்தையும் அதன் கோத்திர தலைவரையும் நடுவில் ஆவியை கொண்டு பண்ணி போல அவர்கள் எகிப்தை அதன் எல்லா செய்கையிலும் தள்ளாடி திரிய பண்ணுகிறார்கள் எகிப்தில் தலையாகிலும் பாலாகிலும் பிளையாகிலும் நாணலாகிலும் செய்யும் வேலை ஒன்றுமிராது அக்காலத்திலே எகிப்தியர் பெண்டுகளைப் போலிருந்து சேனைகளின் கர்த்தர் தங்கள் மேல் அசைக்கும் கையசைவினாலே அஞ்சி நடுங்குவார்கள் சேனைகளின் கர்த்தர் அவர்களுக்கு விரோதமாக நிர்ணயித்துக் கொண்ட ஆலோசனையின் நிமித்தம் யூதாவின் தேசம் எகிப்தியருக்கு பயங்கரமாயிருக்கும் தனக்குள் அதை நினைக்கிறவன் எவனும் திடுக்கிடுவான் அக்காலத்திலே எகிப்து இருக்கும் ஐந்து பட்டணங்கள் காணாம்பாஷியை பேசி சேனைகளின் கர்த்தரை முன்னிட்டு ஆணையிடும் அவைகளில் ஒன்று நிர்மூலமான பட்டணம் எண்ணப்படும் அக்காலத்திலே எகிப்த தேசத்தின் நடுவிலே கர்த்தருக்கு ஒரு பலிப்பீடமும் அதன் எல்லை அருகே கர்த்தருக்கு ஒரு ஸ்தம்பமும் உண்டாயிருக்கும் அது எகிப்து தேசத்திலே சேனைகளின் கர்த்தருக்கு அடையாளமும் சாட்சியுமாயிருக்கும் ஒடுக்குகிறவர்களின் நிமித்தம் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவார்கள் அப்பொழுது அவர்களுக்கு ஒரு இரட்சகனையும் ஒரு பெலவானையும் அனுப்பி அவர்களை விடுவிப்பார் அப்பொழுது கர்த்தர் எகிப்தியருக்கு அறியப்படுவார் எகிப்தியர் கர்த்தரை அக்காலத்திலே அறிந்து அவருக்கு பலிகளோடும் காணிக்கைகளோடும் ஆராதனை செய்து கர்த்தருக்கு பொருத்தனைகளை பண்ணி அவைகளை செலுத்துவார்கள் கர்த்தர் எகிப்தியரை வாதையினால் அடிப்பார் அடித்து குணமாக்குவார் அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவார்கள் அப்பொழுது அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர்களை குணமாக்குவார் அக்காலத்திலே எகிப்திலிருந்து அசீரியாவுக்கு போகிற பெரும்பாதை உண்டாயிருக்கும் அசீரியர் எகிப்துக்கும் எகிப்தியர் அசீரியாவுக்கும் வந்து எகிப்தியர் அசீரியரோடும் கூட ஆராதனை செய்வார்கள் அக்காலத்திலே இஸ்ரவேல் எகிப்தோடும் அசீரியாவோடும் மூன்றாவதாக பூமியின் நடுவில் ஆசிர்வாதமாயிருக்கும் அவர்களை குறித்து சேனைகளின் கர்த்தர் எகிப்தியராகிய என் ஜனமும் ஆகிய என் கருத்தின் கிரியையும் இஸ்ரவேலராகிய என் சுதந்திரமும் ஆசிர்வதிக்கப்பட்டது என்று சொல்லி அவர்களை ஆசிர்வதிப்பார்